வணக்கம். குறள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, அதிகாரம் சான்றாண்மை. கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. பதவுரை பார்த்துடலாம். கொல்லா உயிர்களை கொல்லாமல் இருப்பது, நலத்தது நன்மையானது அல்லது நன்மையை தருவது, நோன்மை, நோன்மைனா நமக்கு தெரியும் நோன்பு, தவம் இருப்பது, அறத்தின் அடிப்படையிலான ஒரு ஒழுக்க முறை. பிறர் தீமை மற்றவர்கள் செய்யும் குற்றங்களை அல்லது குறைகளை, சொல்லா சொல்லாத, நலத்தது நன்மையானது, சால்பு சான்றோர்களின் பண்பு அல்லது நிறைந்த குணம். இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்த்துவோம் பார்த்துருவோம். பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பது என்பது நோன்பு நோற்பதற்கு சமம். அதாவது தவம் இருப்பதை போன்ற ஒரு செயல்தான் வந்து பிற உயிர்களை வந்து கொலை செய்யாமல் இருப்பது அல்லது கொல்லாமல் இருப்பது, பிற உயிர்களுக்கு தீங்கு நினைக்காமல் இருப்பது. அதுபோல பிறர் செய்யும் குற்றங்களையும் தீமைகளையும் அவர் மீது உள்ள குறைகளையும் மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது அல்லது நமக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது அவர்களை பற்றி மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பது, இல்லை அவர்களிடமே அந்த குறைகளை எடுத்து உரைக்காமல் இருப்பது, அது வந்து என்னவா நிறைந்த குணம் அல்லது சான்றாண்மைக்கு ஓமையானது, ஒப்பானது அப்படிங்கிறார் வள்ளுவர். இப்போ நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், மற்றவங்க செய்கிற குற்றங்களை கண்டுபிடிச்சி அந்த குற்றங்களை வந்து அவங்கக்கிட்டேயும் சரி மற்றவங்கக்கிட்டேயும் சரி எடுத்து சொல்கிறது, இல்லை அவங்கள குறைகளை மட்டுமே சொல்கிறது வந்து பெரும்பான்மையான ஒரு குணமாக இருக்கும். ஆனால் சான்றோர்கள் அந்த விடயத்தை செய்ய மாட்டார்கள். சான்றோர்கள் எப்பொழுதுமே அவர்கள் இரு அவர்களிடம் இருக்கும் நன்மையை மட்டுமே வெளிக்கொணர்ந்து அதை உலகிற்கும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்வார்களே தவிர அவர்களின் குறைகளையோ குற்றங்களையோ அவரிடமோ மற்றவர்களிடமோ அதை பற்றி பேசுவதை நிறுத்தி விடுவார்கள். அதை பேசவே மாட்டார்கள். அதாவது மற்றவர்கள் நமக்கு செய்யும் குற்றங்களை சொல்லி காட்டாமல் அல்லது புறங்கூறாமல் மற்றவர்களிடத்தில் சொல்லாமல் இருப்பது என்பது தவம் இருப்பதை போன்ற ஒரு ஒழுக்க நெறியாகும். அது தவம் இருப்பதற்கு சமமான ஒரு ஒழுக்க நெறியாகும். இப்போ எந்த உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருப்பது என்பது நோம் நோன்பு நோற்பதற்கு சமம் அப்படின்றார் வள்ளுவர். அதாவது தவம் இருப்பதற்கு சமம். அதுபோல பிறர் செய்யும் குற்றங்களை சொல்லி காட்டாமல் இருப்பது அல்லது அதை வெளிக்கொணராமல் இருப்பது வந்து சான்றோர்களின் இயல்பான குணமாக இருக்கும். அதுதான் வள்ளுவர் என்ன சால்புன்றாரு அல்லது சான்றாண்மை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அதிகாரம் முழுமையும் சான்றாண்மையை பற்றி கூறுவதனால சான்றாண்மைக்கான உதாரணம் என் அப்படிங்கிற சான்றாண்மை எப்படி இருக்குங்கிறத இந்த குறள் மூலமாக சொல்கிறாரு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துருவோம். கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. நன்றி, வணக்கம்.